வணக்கம். அதிகாரம் 55 செங்கோன்மை, குறள் எண் 542. வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். வானோக்கி வாழும் உலகெல்லாம், வான் நோக்கின்னா மலையினை நோக்கி, வாழும்னா வாழுகின்ற, உலகெல்லாம்னா உலகில் உள்ள மக்கள். இதில் என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம்னா, உலகில் உள்ள மக்கள் அனைவருமே மலையை எதிர்நோக்கி வாழ்கின்றனர். அந்த மலையை எதிர்நோக்கி தான் ஒரு வாழ்க்கையானது நடக்கிறது. சரி, அதே மாதிரி என்ன சொல்ல வர்றாங்க, அதான் அடுத்த பகுதியில் சொல்லியிருக்காங்க. மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. அதே போன்று ஆள்வோரின், மன்னவன்னா இங்கே ஆளுகின்றவர் எடுத்துக்கலாம். மன்னங்களுக்காக எழுதப்பட்ட அதிகாரம் தான் இப்போ ஆட்சியாளர்களுக்கு நம்ம எடுத்துக்கலாம். அப்போது ஆள்வோரின் கோல் நோக்கி நான் நேர்மையான ஆட்சியை எதிர்பார்த்தே வாழும் குடினா வாழ்கின்றனர் குடிமக்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதாவது நம்ம கிறிஸ்ப என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த குறள்லேருந்து எவ்வாறு மலையை நோக்கி இந்த உலகில் உள்ள உயிரினங்கள் வாழ்கின்றனவோ அதுபோலவே ஆளுகின்ற அரசை ஆளுகின்றவர்களது மன்னனது தற்பொழுது அரசியல்வாதிகள், இந்த அரசியல்வாதிகள் தான் அரசியல் நாட்டை ஆள்றாங்க. அப்போது அவர்களது நேர்மையான ஆட்சியினை எதிர்பார்த்தே அந்த நாட்டில் உள்ள குடிமக்கள் வாழ்கின்றனர். அதை தான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க அந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: உலகத்தில் உள்ள உயிர்கள் எல்லாம் மழையை நம்பி வாழ்கின்றன. அதுபோல் குடிமக்களோ ஆளுவோரின் நேர்மையான ஆட்சியை எதிர்பார்த்தே வாழ்வர். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.